Muhammad இறைவனின் தூதர் என்று ஏற்றுக்கொள்வதோடு அது முடிந்து போகவில்லை. ஒரு தூதர் என்ன சொல்லுவாரோ, ஒரு தூதர் என்ன செய்வாரோ, அது போன்ற எல்லா விஷயத்திற்கும் அவரோடு நான் உடன்படுகின்றேன் என்பது பொருள். ஒரு ரசூலுல்லாஹ் என்ன செய்வார்? அல்லாஹின் புறத்திலிருந்து சட்டங்களை கொண்டு வருவார். ஒரு ரசூலுல்லாஹ் என்ன செய்வார்? அல்லாஹ் இதைத்தான் சொல்கின்றான், இதை நீங்கள் செய்யுங்கள் என்று நமக்கு கட்டளையிடுவார். ஒரு ரசூலுல்லாஹ் என்ன செய்வார்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹ் இதை உங்களிடமிருந்து தடுக்கின்றான் என்று தடுப்பார். அப்படி என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டமாக எதை நமக்கு சொல்லித் தருகின்றார்களோ அதை முழு மனதாக ஏற்று அதை செயல்படுத்தி அதன் மீது நாம் நடைமுறையில் இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு